வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
பதவி செய், பதவி செய். மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை
அவமதிக்கும் வகையில்,
அவமதிக்கும் வகையில்
நாடாளுமன்ற அவைகளில்
நாடாளுமன்ற அவைகளில்
தரம் தாழ்த்தி பேசிய
தரம் தாழ்த்தி பேசிய
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே, பதவி விலகு.
அமித்ஷாவே, பதவி விலகு.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்,
வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய்.
SC, ST, SC, SC,
SC, ST.
வழக்கை அமித்ஷா மீது பதிவு செய்,
வழக்கை அமித்ஷா மீது பதிவு செய்.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
சட்டம் இயற்றிய, சட்டம் இயற்றிய,
சட்டம் இயற்றிய, சட்டம் இயற்றிய,
சட்டம் இயற்றிய, சட்டம் இயற்றிய,
சட்டம் இயற்றிய, சட்டம் இயற்றிய.
அம்பேத்கரே, அம்பேத்கரே,
அம்பேத்கரே, அம்பேத்கரே.
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய,
இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், மத்திய அரசு, மோடி அரசு,
வன்மையாக கண்டிக்கின்றோம். மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு.
காவல்துறை, காவல்துறை,
காவல்துறையே, காவல்துறையே.
கைது செய், அரசு அமைப்பு சட்டத்தை,
கைது செய். அரசியல் அமைப்பு சட்டத்தை,
அரசு அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த, வகுத்து தந்த,
வகுத்து தந்த,
புரட்சியாளர் புரட்சியாளர் அம்பேத்கர் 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 அம்பேத்கர். சிறுமைப்படுத்திய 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 மத வெறி பிடித்த மத வெறி பிடித்த சனாதன வெறி கொண்ட சனாதன வெறி கொண்ட பாசிச பயங்கரவாத பாசிச பயங்கரவாத அமித்ஷாவை கைது செய், கைது செய், கைது செய். தாழ்த்தப்பட்டோர்
மாவட்ட செயலாளர்
காவல்துறை காவல்துறை தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை சட்டத்தில் அமித்ஷா கைது செய்.
இந்திய நாடு, இந்திய நாடு, அம்பேத்கர் நாடு, அம்பேத்கர் நாடு. புரிந்துகொள், புரிந்துகொள், அமித்ஷாவே புரிந்துகொள். தொடாதே, தொடாதே, அம்பேத்கரே தொடாதே. வெளியேறு, வெளியேறு, இந்தியாவை விட்டு வெளியேறு. மோடி அரசு, சனாதனத்தை வீழ்த்துவோம், எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே சனாதனத்தை வீழ்த்துவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எழுச்சி தமிழ் படைகள், எழுச்சி தமிழர் தம்பிகள், அமித்ஷாவுக்கு எச்சரிக்கை.
பதவி விலகு, பதவி விலகு. அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்துமீறுவோம், அத்துமீறுவோம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். சனாதனத்தை வேர் அறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மாவட்ட செயலாளர் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. வெட்கம் இல்லையா, சூடு இல்லையா? புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பது நியாயமா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷா அவர்களை கண்டித்துதான் இன்றைக்கு கடலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வேப்பூர் குறுக்கு சாலையில் 100க்கும் மேற்பட்ட தோழரோடு இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அவருடைய உருவ பொம்மையும் எரித்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு இந்தியா முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பற்றி கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டு அமித்ஷா அவர்கள் உடனடியாக இந்திய மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும்.
சார் நன்றி, நன்றி, நன்றி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
புரட்சியாளர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
புரட்சியாளர் வாழ்கவே!
புரட்சியாளர்.
2 நாட்களுக்கு முன்பு நமது நாடாளுமன்றத்தில் உலகமெல்லாம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய அமித்ஷாவை கண்டித்து இன்று கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மக்கள் வெகுண்டிருந்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். அதில் குறிப்பாக தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழர் திருமாவளவன் வளர்த்த விடுதலை சிறுத்தைகள் இன்று ஊர்தோறும் போராட்டங்களை நடத்தி அமித்ஷாவை கண்டித்து வருகின்றார்கள். அமித்ஷாவே, நீ பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேள், பதவி விலகு, இல்லை என்றால் தொடர்ந்து அந்த போராட்டம் வெடிக்கும். அம்பேத்கரை அவமதித்த எவரும் இந்த நாட்டில் கோலோச்ச முடியாது என்பதை நாங்கள் நிறுவுவோம். எனவே இந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய கோபங்களை புரிந்து கொண்டு உடனே அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்த வேப்பூர் கூட்டத்தின் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம்.
எங்கள் வாழ்வியல் அம்பேத்கர், எங்கள் வழிகாட்டி அம்பேத்கர், எங்கள் வழிகாட்டி அம்பேத்கர். இந்திய ஒன்றிய அரசை அலற விடுவோம், அலற விடுவோம். இந்திய ஒன்றிய அரசை அலற விடுவோம், அலற விடுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
அமித்ஷாவே பதவி விலகு, RSS அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. எங்கள் தெய்வம் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு.
2 நாட்களாக நம்மையெல்லாம் மனிதராக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி நாடாளுமன்ற அவையில் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கிற வகையில் சட்டம் இயற்றிய அந்த நாடாளுமன்ற அவையில் மிக தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார். ஆகவே இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் திருமாவளவனுடைய தலைமையில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவரை கண்டித்து இன்றைக்கு கடலூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக வேப்பூர் குறுக்குச்சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டமும் அவருடைய உருவபொம்மையும் எரிக்கப்பட்டது. ஆகவே உடனடியாக அமித்ஷா அவர்கள் இந்திய மக்களிடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும். இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் கிளர்ச்சி எழுந்தால் அமித்ஷாவை தாங்க மாட்டார். மோடி அரசு வீட்டுக்கு போகின்ற சூழ்நிலை உருவாகும். ஆகவே இந்த நாட்டை ஆளுகின்ற மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களுக்கு அறிவுரை சொல்லி உடனடியாக மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து உங்களை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தில் நாங்கள் நடத்தி கொண்டு இருப்போம் என்று இதன் மூலமாக எச்சரிக்கை இருக்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசினால் நீங்கள் மைக்கை ஆஃப் செய்கிறீர்கள். உங்களிடத்திலே கருத்துக்கள் இருந்தால், உங்களால் முடிந்தால் நாடாளுமன்ற அவையிலே இந்த நாட்டை ஆளுகின்ற மோடி அவர்கள் ஒரு பக்கமும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு பக்கமும் விவாதம் பண்ண தயாரா? ஏன் மறைமுகமாக நீங்கள் வெளியிலே சென்று நான் பேசியதை திரித்து சொல்கிறேன் என்று பேட்டி கொடுக்கிறீர்களே? நீங்கள் பேசிய பேச்சு நாடாளுமன்ற அவைகளிலே இருக்கிறது. ஆகவே அம்பேத்கரை பற்றி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பதவி விலகு, இல்லை என்றால் சிறுத்தைகள் சீறி எழுவோம். இதன் மூலமாக உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம்.
மேட்டை வெட்டி பள்ளத்துல போட்டா தான் சமத்துவம். பள்ளத்தை வெட்டி மேட்ல போட்டா அது படுகுழி.